ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன். ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன்.
காடு மலைகளை ஏறிடுவேனே, காய்கனிகளை ஆஞ்சநேயன் வந்தேன், ஆஞ்சநேயன் வந்தேன்.
ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன்.
ஆஞ்சநேயன்
தாழ்வர் உலகாவல் இங்கே கண்டவர் பாலன்.
ஆஞ்சநேயன் வந்தேன்,
ஆஞ்சநேயன் வந்தேன் புஜபல ஆஞ்சநேயன் வந்தேன். ஸ்ரீ ராம் ராம்.
எப்படி பிறந்து யாருக்கு மகன் நானே?
ஆலமரம் இல்லைப்பா, ஆலமரம்.
என்னுடைய பெயர் என்ன?
ஆலமரம் தான் சொன்னேன்.
அர்ச்சனா தேவி.
ஆலமரம்.
பாலு பகவானுக்கும் மகனாக பிறந்து ஆஞ்சநேயன் என்று பெயர் பெற்று சிரம் சிறப்போடு வாழ்ந்திருந்தேன்.
ஆலமரம் தான் சொன்னேன்.
அப்படி இருக்க சின்னம் சிறு குழந்தை என்னை பார்த்து, அன்னையே எனக்கு வயிறானது பசி எடுக்கிறது என்று உரைக்க, ஆஹா, பசி எடுக்கிறது என்றால் அதோ மரத்தில் இருக்கும் கனிகளை அறுத்து புசித்தால் உன்னுடைய வயிறானது பசியாறு என்று உரைக்க நான் என்ன செய்தேன்? மரங்களில் கிளைகளில் ஏறினேன். எனக்கு எதையெல்லாம் பறிக்க வேண்டுமோ அப்படி பறித்து உண்டேன். அதை கையிலால் கொண்டு வந்து என் அன்னை அஞ்சனா தேவியிடம் அத்தனையும் காய்களாக இருக்கிறது. அஞ்சனாயா? ஆமாம், ஓர் உணவை புசிக்க வேண்டுமானால் சிவந்த கனியாக இருக்க வேண்டும். சிவந்ததோர் பொருள்தான் கனி என்று உரைத்தார். அப்பேற்பட்ட கனியை நீ புசித்தால் உனக்கு பசியாரும் என்று உரைக்க மறுநாள் காலையிலே எழுந்தேன். அதோ தெரிகிறது ஆழியனும் சமுத்திரத்திலே குளித்தேன். அப்படி நீராடிவிட்டு அதன் பிறகு ஆஹா அதிகாலை இப்படி திரும்பினேன். பார்த்தால் சிவப்பான ஒரு காட்சி தெரிகிறது. சிகப்பாக இருக்கும்.
சூரியன் வாய்
அப்பேற்பட்ட பொருள்தான் கனி என்று தாய் உரைத்தாரே என்று நான் என்ன செய்தேன்? அதை சூரியன் என்று நினைக்காமல் ஆ என்று விழுங்கினேன். சூரியனை விழுங்கிவிட்டேன். சற்று நேரம் அத்தனை லோகமும் ஈரேழு 14 லோகம் இருண்டோடி கிடக்கிறது. இருள் சூழ்ந்த உலகத்தில் தேவர் மூவர் யாவரும் யோசித்து என்னடா இது?
முன்ன கூட வந்தான், முன்ன கூட ஒரு ஆள்
இப்பேற்ற உலகமானது கதிரவன் ஆதவன் உதயக்கூடிய நேரம் இது அதிகாலை ஆயிற்று, கதிரவன் உதைக்கவில்லையே, சூரியன் வெளிப்படவில்லையே என்று அத்தனை பேர்களும் யோசித்து பார்த்தார். அப்படி பார்க்கின்ற நேரத்தில் அந்த சூரியனை விழுங்கியது நான் என்று அறிந்தார்கள் முப்பெரும் தேவர்கள். சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய 30 கோடி தேவர்கள், 47 கிண்ணேசுபடை சித்தபுத்திரர்கள் யாவற்ற பேர்களும் என்னை தேடி ஓடி வருகிறார்.
பொண்ணு ஒன்று புள்ள ஒன்றா இருக்குதா?
இப்பேற்பட்ட செயலை செய்திருப்பது ஆஞ்சநேயன்.
செல்பி
அத்தனை தேவர்களும் என்னோடு வந்து காலில் வந்தார்கள், முறையிட்டார்கள். ஆஞ்சநேயா, அது என்ன தெரியுமா? உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுக்கும் ஆண்டவனாயிற்றே சூரியன். அப்பேற்பட்ட சூரியன் ஒளி கொடுக்கும் ஆண்டவனை விழுங்கி விட்டாயே. இந்த இருள் சூழ்ந்த உலகில் பசி ஆறக்கூடியது எத்தனையோ, சூரிய வெளிச்சத்தை கண்டு ஓங்கி நிற்பது எத்தனையோ. அப்படி இருக்கும் பொருளானது செடி கொடி புல் பூச்சி புழு என்று சொல்லக்கூடிய அத்தனையும் அந்த கதிரவன் ஒளிப்பட்டால் தான் அது ஓங்கி வளரும். அப்படி என்று சொல்ல, அப்படியானால் நான் விழுங்கியது சூரியனை தானா? என் அன்னை உரைத்தாரே, காய்கனிகளை புசித்தால் இப்படி பசி ஆறாது, சிவந்த கனிகளாக இருந்தால் அதை நீ புசித்தால் உனக்கு பசி ஆறும் என்று உரைத்தாரே அன்னை என்று நான் தேவரிடத்திலே முறையிட்டேன். ஆஹா, அஞ்சனாதேவி பார்த்தாயா, சின்னம் சிறு குழந்தையிலேயே எதை சொன்னாயோ அதை தட்டாமல் செய்து விட்டான் உன்னுடைய மகன் ஆஞ்சநேயன். சரி, அப்படியானால் விழுங்கிய சூரியனை விட வேண்டும். அப்படி விட்டால்தான் நாட்டு மக்கள் அனைவரும் இப்பேற்பட்ட ஒரு புவியில் வாழ்வார்கள் என்று உரைக்க, அப்படி நான் வாழ்வழியாக உண்டதை எப்படி விடுவது? ஆஹா, அப்படியே நான் என்ன செய்தேன்? ஜீரணித்தது போல் என்னுடைய ஆசனத்தில் வாயிலாக விட்டேன் சூரியனை. அப்படி விடுகின்ற நேரத்தில் என் முகம் சிவந்தது, என்னுடைய ஆசன வழியாக சென்றது, அதுவும் சிவந்து விட்டது. அப்படி இருக்க, ஆஹா, இப்பேற்பட்ட ஒரு பலசாலி சின்னம் சிறு குழந்தையா சூரியன் எப்பேற்பட்டது, அந்த சூரியனை விழுங்கிய இப்பேற்பட்டது இன்று முதல் கொண்டு சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும் என்று பட்டத்தை கொடுத்து, அப்படி சிரஞ்சீவி பட்டத்தை கொடுத்து சில காலம் எங்கே வாழ்ந்தேன்? என் அன்னை எப்பேற்பட்டவள் அஞ்சனா தேவி. அஞ்சனா தேவியை என்னுடைய தந்தை வாயு பகவான். வாயு என்றால் காற்று. காற்று எப்பேற்பட்டது? ஒரு கண்ணுக்கு தெரியாத காற்று. என்னுடைய அன்னையின் உருவத்தை பார்த்து அழகாக இருக்கின்றாளே என்று காற்றின் சுவாசத்தை அவள் உள்ளிழுக்க காம பசியானது அங்கே கர்ப்பம் தெரிக்க இப்பேற்பட்ட நான் ஆஞ்சநேயனாக பிறந்து, அப்படி ஆஞ்சநேயனாக பிறந்து எப்படி இருந்தார்கள்? எனது மாமா என்று இப்போதுதான் தெரிந்தது. அந்த கிஷ்கிந்தா தேசத்தை ஆளக்கூடிய அந்த வாலி என்று சொல்லக்கூடியவன் மூத்தவனாகவும் இளையவன் சுக்ரீவனாகவும் தளபதி தளபதி என்று என்னை அழைக்க செய்தார்கள். எதற்காக? என்னுடைய பலத்தை கண்டார்கள். இப்பேற்பட்ட பலமுடையோன் இப்படி நமக்கு எதிராக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தானே இவன் தாய் வேறு மகன் வேறாக பிரித்து என்னை அங்கே என்ன செய்தார்கள்? இளைய தலைவா மூத்த தலைவா என்று அழைக்க சொன்னார். ஆஹா, இப்பேற்பட்ட நிலைமை அன்னையே சரி போனால் அதோ தெரிகிறது அயோத்தி ராமன் அயோத்தி ராமன் அயோத்தி ராமன் என்று சொல்லுகிறார்களே, அந்த அயோத்தி ராமனை நான் பார்க்க வேண்டும், எப்பொழுது பார்ப்பேன் என்று மகனே ஆஞ்சநேயா, நீ எங்கே அடைக்கலம் சென்றிருக்கிறாயோ ஒரு நேரத்தில் உன்னுடைய முகத்தில் காட்சி தருவார் அவன் ராமன் என்று அப்பொழுது நீ அறிந்து கொள்வாய் என்று உரைக்க, அப்பொழுது நான் வாலிடத்திலே சுக்ரீவனும் வாலியும் சண்டை செய்ய ஒருவருக்கொருவர் அங்கே தோல்வியுற்றான் சுக்ரீவன். அப்படி சுக்ரீவன் தோல்வியுற்ற நேரத்திலே ஓடி ஒளிந்தான். அந்த மதங்கா மாமுனியுடைய மலையிலே ஒளிந்தான். அடியோதனம் அடித்தான் வாலி, தாங்க முடியாமல் உடல் நோயை அந்த மலை பக்கத்திலே பட்டு. அப்பொழுதுதான் அயோத்தியான இருக்கக்கூடிய ராமன் லட்சுமணன் என்று சொல்லக்கூடிய இருவரும் அவ்வழியாக வருகின்றார். ஆஹா, பார்த்தாயா, இம்மலையில் நான் ஒதுங்கி இருக்கும் பொழுது தேடி வருகின்றான் வாலி. ஆஞ்சநேயா, ஐயோ இனி உயிர் தப்பாது என்று நினைத்தேன். அப்படி உயிர் தப்பாது என்றால் அந்த உருவம் யார் என்று நீதான் பார்த்து வர வேண்டும் என்று என்னுடைய இளைய தளபதி என்று உரைத்தேனே. எனக்கு ஞாபகம் வரும். சுக்ரீவன் வார்த்தையை கேட்டான். அப்படி நான் பதுங்கி பதுங்கி உருவத்தை அந்த அப்படி சென்ற பார்த்தால் இருவருமாகத்தானே வந்தார்கள்.
டேய், யாரோ வராங்களா? ஏந்திரு.
ஆஞ்சநேயர் என்று சொல்லுகின்றாயே, ராமா, நான் தான் ஆஞ்சநேயர் என்று உரைத்தால் என் ஆண்டவன் நம்ப வேண்டும். அப்படி நம்ப வேண்டும். ஆமா, விஸ்வரூபம் எடுக்கின்றாயாமே, அப்பேற்பட்ட விஸ்வரூபத்தை நான் பார்த்தால் உன்னை நான் ஆஞ்சநேயர் என்று உரைக்க,
சரி சரி.
அப்படி நான் ஆஞ்சநேயர் என்று தெரிய வேண்டுமானால் விஸ்வரூபத்தை எடுத்து காண்பிக்க வேண்டும் என்று அப்படியே சென்றேன். என் உருவத்தை பெரிதாக்கி பின் அளவிலே என் உயரத்தை காண்பித்தேன். அப்பொழுதுதான் என்னுடைய ஆண்டவன் ராமன் என்னை ஆஞ்சநேயர் என்று நம்பி சரி போனால் அப்படி என்று அங்கே சுக்ரீவனுக்கும் வாலி என்ற பெரிய மாமாவுக்கும் இருவருக்கும் சமர் செய்ய அவரை சம்மாரம் செய்து முடித்தார். அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை எனது ஐயன் ராமன், எனது ஐயன் ராமன் என்று நான் ராம பக்தனாகவே அப்பேற்பட்ட நான் அட ராமசாமி
என் பெயர் அனுமந்தானடா.
அப்படி ராவனுடைய தூதனாகவே இருந்து கொண்டிருந்தார். அப்பொழுது என்ன செய்தார்கள் தெரியுமா? ஆமா ஆஞ்சநேயா, உன்னுடைய இளைய தளபதி சுக்ரீவன் வெற்றி கண்டான், வாலி உயிரிழந்தான். கிஷ்கிந்தைக்கு அந்த சுக்ரீவனுக்கு மணிமுடி சுட்டிவிட்டோம். சரி, போனால் போகட்டும், உங்களுக்கு நான் செய்து விட்டேன் நன்மை, எனக்கோ நன்மை செய்ய வேண்டுமே என்று ராமன் எங்களிடம் உரைக்க எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் செய்து முடிக்கிறோம் என்று 72 வானர சேனைகள், 72 வல்லர வானர சேனைகள் அனைவரும் ஒப்புதல் கொடுத்தோம். எப்படி தென் இலங்கை ராவணன் சீதையை சிறை சென்று விட்டார். அப்படி சிறையெடுத்தவனை நீங்கள் என்னோடு ஒத்துழைத்தால் அந்த ராவணனை சம்மாரம் முடித்து சீரை சிறைமீட்டு வர வேண்டும் என்று உரைத்தார். அப்படியே செய்தோம். அங்கே சேது சமுத்திர பாலத்தை அமைத்தோம். வானர கூட்டங்களால் பலங்கொண்ட வாலி. அப்படி இருக்க ராவண சம்மாரத்தை முடித்து அதன் பிறகு எங்கே சென்றோம்? மீண்டும் 14 ஆண்டு காலம் உருண்டோடிவிட்டது. எங்களையும் அழைத்து ஓர் மதுங்க வனம் என்று சொல்வார்கள், மதுவனம் என்று சொல்வார்கள். அப்படி மதுவனம் என்றால் காய்கள் காய்க்கும், கனிகள் காய்க்கும், பூக்கள் பூக்கும், வாசம் அது வீசும். அப்பேற்பட்ட வனத்தை எங்களுக்காக படைத்து அதோ தெரிகிறது அயோத்தி என்று சொல்லக்கூடிய தசரத என்று சொல்லக்கூடிய தசரதன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் இறந்து விட்டான் என்று செய்தியை கேட்டு அந்த பரதன் என்ன செய்தான்? தாய் தந்தை அத்தனையும் விடுத்து அங்கே அண்ணன் காட்டுக்கு சென்றானே ராமன் என்று பின்தொடரை வந்து அப்பேற்பட்ட ராமனுடைய அருகாமையிலே நின்று, அண்ணா நாட்டிற்கு வா என்று உரைக்க வண்ணம் நான் வர முடியாது, என் சித்தனையின் வார்த்தையை கேட்டு நான் அயோத்தியில் இருந்து வனவாசம் செல்லப்போகிறேன் என்று உரைத்து சென்றவன் அப்பேற்பட்ட பாதத்தில் அணிந்திருக்கும் பாத காணிக்கையை சென்று அவன் சிம்மாசனத்தில் வைத்து அப்பேற்பட்ட ஆட்சி புரிந்தான் அயோத்தியிலே பரதன். அந்த ஆட்சியை மீண்டும் கைப்பற்றி இந்த ராமனுக்கே மணிமுடி சூட்டி அப்பேற்பட்ட ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்படி ராஜ்யத்தை ஆண்டிருந்தாலும் எங்களுக்கென்று வனத்தை படைத்திருக்கிறது. எந்த வனம் இது? இதுதான் மதுவனம் என்று சொல்வார். அப்பேற்பட்ட வனத்திலே இருப்பார் என்னுடைய தாய் அஞ்சனாதேவி. அப்படி என் தாயை அனுதினமும் காலையில் பார்ப்பது வழக்கம். இப்பொழுதே புறப்படுகிறேன். அம்மா, அம்மா, அம்மா.